என்ன வரேன் என்ன ரேட்டு கண்ணு
ஆமாம், கண்ணு வரணும்.
பள்ளிசா.
எடுங்க, நல்லா எடுங்க.
அண்ணா கிடாவா?
ஆமாம், கிடாய்.
கருத்த கிடாயி.
கருத்த கிடாய்.
கோயிலுக்கா?
ஆமாம்.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
14ண்ணே.
14,000.
14.
எந்த ஊருண்ணா கோயில் கூட?
கீழநத்தம்.
கீழநத்தம்.
கீழநத்தம் எரப்பனோட சாமி சுடலைக்கு.
என்னைக்குண்ணா?
வார செவ்வா.
ஆ சரி சரி. அடுத்த செவ்வா.
ஆமாம்.
ஆ ஆ பெரிய குடையா?
இன்னைக்கு செவ்வாயில் அடுத்த செவ்வா. பெரிய கொடை.
ஆ ஆ ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
கோட்ஸாவில் கொடை. ரேட்டு நல்ல குட்டிக்கு நல்ல கரையும்.
ஆ சரி சரி.
எடுத்துக்கோ, வச்சுக்கோ, அது டீ.
அண்ணா கடைக்கா?
கறி கடை.
கறி கடைக்கு.
ஆமாம், கறி கடை.
நல்ல கிடாவா வாங்கியிருக்கிய? நாட்டு கிடா.
நாடு ஆமாம்.
ஒரு கிடா எவ்வளோ கிரையம் முடிஞ்சுண்ணா?
13 ரூபா ஒரு கிடா.
13,000.
ஆமாம், கிடைக்கும் கிடைக்கும்.
அவ்வளோ வெயிட்டு கிடைக்குமாண்ணா? கிடைக்கும்ண்ணா. அது ஒன்று வெயிட்டு எவ்வளோ இருக்கும்ண்ணா?
15 கிலோ இருக்கும்.
15 கிலோ 13,000 ரூபா. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
30 ரூபா சொன்னோம்.
ம்.
கணக்கு பாரியா, எத்தனை மாதிரி? 14 மாதிரியா?
இது ஒன்று பத்தாது.
வளர்க்கறதுக்கு முடியல.
என்ன பெரிய கிடாவாக இருக்கு?
ஆமாம் அண்ணாச்சி, ரெண்டு நல்ல மயிலம்பாடி கிடா, பெரிய கிடா.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
ஆட்டுக்காகவும் கறிக்காகவும். பல்லு 4 பல்லு, ஒன்று 6 பல்லு.
ஆ ஆட்டுக்கு போட வாங்குவாங்களா?
ஆட்டுக்காகவும் கறிக்காகவும் ரெண்டு தோதுக்கு இருக்கு.
ஆ ஆ சரி. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
இது ஒரு கிடா 22 கிலோ இருக்கும்.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நான் 44,000 ரூபா சொல்லிட்டேன்.
ரெண்டு கிடா.
ரெண்டு கிடாய்
ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
40 ரூபா தான் கொடுத்துடலாம்.
40,000. நீங்கள் வியாபாரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆமாம். 90 80 90 45 46.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஃபோன் அடித்து கேட்டுக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆ
மாட்டில் இருக்கேன்.
பாய், ரெண்டு கிடா எவ்வளோ முடிச்சியா?
34,000.
34,000.
35,000 சொன்னா 35,000 வேணும்.
ஆ கறிக்கா பாய்?
14.
ஆளை பொறுத்து கொடுத்துருக்கியா?
கறிக்கா
ஆமாம், கறிக்கு தான்.
40,000 குறைச்சி கொடுக்கணும்டா.
எங்கே கொண்டு போறியா பாய்?
பேட்டை பேட்டை போகுது. பேட்டை
ரேட்டு எப்படி இருக்கு பாய்?
பேட்டை எப்படின்னா ரேட்டு இதாக தான் இருக்குது.
இல்லை, இந்த கிடா ரேட்டு எப்படி? ஆ
குறையுத மாதிரி தெரியல.
ஆ கடைக்கு வேணும்.
வேணும், கண்டிப்பாக கடைக்கு வேணும்.
ஆ ஆ
எங்களுக்கு ஆளை பொறுத்து தந்திருக்காங்க.
நீங்கள் ரெகுலராக வாங்குறனால உங்களுக்கு ரேட்டு.
ரெகுலராக வாங்கனால பூரா குட்டி நாங்கள் தான் வாங்கியிருக்கோம்.
ஏ தின்ட்டு போறா, 2000 தின்னா தின்ட்டு போறா.
சரி. அண்ணா, இது கிடா குட்டியா?
அவ்வளோ பொட்டை குட்டி
பொட்டை குட்டி. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
வளர்ப்பு தான்.
எந்த ஊருக்குண்ணா?
களக்காடு.
களக்காடு. ஒரு குட்டி எவ்வளோ கிரையண்ணா?
இது 2500 ரூபா.
ஒரு குட்டி 2500. கூட உழுதா குறைய உழுதாண்ணா?
குறையாதான் குறையாதான்.
ஆ குறையாது, லாபம்தான். வந்ததுக்கு லாபம் தான். என்ன எவ்வளோ நாள் வளர்ப்பீங்கண்ணா?
இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. திருப்பி விற்பனைக்கு கொண்டு வந்துடுவீங்களா?
ஆ சொல்லிட்டு போயிருக்க,
நான் தானே சொல்லிட்டு போயிருக்கான்.
என்னது?
பொருத்தமாக கேட்கணுமான்னு.
3 கடாயும் விலை சொல்லுண்ணே.
18,500 சொல்லி 18 ரூபா சொன்னமே. ஒரு
இவன் வாங்க மாட்டான்ல, அவன்கிட்ட எதுக்கு சொல்லணும்ல?
குட்டிக்கு வாட்ச் வேணுமா? அப்போ சொல்லி வாங்கிட்டு போங்கன்னு சொல்லியாச்சு. கேட்க மாட்டுக்காரு.
சொல்லு.
நீ தான் சொல்லணும். கொடுக்க மாதிரி சொல்லுங்க.
இது எப்படி எப்படி வேணும்?
அதான் கொடுக்க மாதிரி சொல்லு. எப்படி அவர் வந்துட்டு இருக்காரு, இப்போ ஏட்டையா வந்துட்டு இருக்காரு.
நீ சொல்லு, எப்படி வேணும்?
இல்லை 1 2 3 கேட்டாரியா? 1 2
சித்தப்பலேருந்து வராரு.
சரி.
இங்கே கோலாந்தரம் வந்தாரா, நீங்கள் நின்றுங்க போயிடாங்கன்னாரு.
ஆ, உனக்கு எவ்வளோ வேணும்?
நான் ஆமாம், குட்டிக்கு 1000 ரூபா வேணும்.
1000 வேணுமா குட்டிக்கு? குட்டிக்கு 1000. எத்தனை குட்டி? மூணா?
3 கடாயும் வேணும்.
இது 1 இது 1 இது 1.
1000 சேர்த்து தானே போட முடியும். 17 ரூபான்னு போடு.
இது ஆயிட்டுங்க.
1000 ரூபா வாங்கிக்க.
அவர் வரட்டும்பா, வந்தோடனே நானும் சொல்கிறேன்.
வரட்டும். ஆ சரி, வரட்டும் வரட்டும்.
18,000 சொல்லாம ஒரு சொல்கிறேன்.
பூரா டிவியில் ரெக்கார்ட் ஆகுது.
ரெக்கார்டு அதை பற்றி ஒன்று இல்லை, நம்ம களவு பொருள் கிடையாது.
வீடியோ
கிடா எவ்வளோ சொன்னியா?
இதா இது ஜோடி 32,000 ரூபா சொல்லலாம்.
ஜோடி 32,000.
ஆமாம்,
அவர் எவ்வளோக்குண்ணா கேட்டார்?
அவரு ஜோடி 28 ரூபா கேட்டாங்க.
கொடுக்கல.
ஆமாம், கொடுக்கல.
ஒரு 30 ரூபா வந்தால் கொடுப்பீங்களா?
இப்போ 29 ரூபா அந்த மாதிரி இருந்தால் கொடுத்துடலாம்.
ஆ ஆ இது எத்தனை பல்லு கிடாண்ணா?
இது இன்னும் பல்லே போடல, எல்லாமே 10 மாதம் குட்டி தான்.
ஆ, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி.
வளர்ப்புக்கு ஏற்றது பக்ரீத்துக்கு வரக்கூடிய பக்ரீத்துக்கும் குர்பானி கொடுக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
8870466993.
இந்த மாதிரி கிடா வேணா, பக்ரீத்து கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் கொடுப்பியா?
வாங்கிக்கலாம். மதுரை கடை எங்கே உள்ளதுன்னா எட்டயபுரம் கடை, என்ன கடைனாலும் வாங்கிக்கலாம்.
நீங்கள் பாவூர் சத்திரம் வியாபாரி.
ஆமாம், பாவூர் சத்திரம் நமக்கு.
பப்ளிக் தானே பேச வேண்டியது. ஒண்ணு விடு, கைத்த விடு, விடு, ஒண்ணு விடு, விடு கைத்த. வேண்டாம், விடுங்க, கைத்த விடுங்க. ஒண்ணும் கைத்த விடுங்கப்பா, விடுங்கப்பா, ஒண்ணு ஏ விடுப்பா, கையில விடுப்பா, ஏ விடப்பா, ஏப்பா நீ கைத்து விடுங்கப்பா. 200 நான் சம்பாதி சம்பாதி முடிச்சா அடுத்த ஊர்ல உருப்படியா 200 சம்பாதி.
இந்த ஒரு கிடா இப்போ கொண்டு வந்தது 13,000.
இது வந்து 13 ரூபா.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
18,000 சொன்னாங்க.
18,000. 13,000 முடிச்சிது.
13,000 வாங்கிருக்கேன்.
இன்னும் விலை இல்லையாண்ணா?
இன்னைக்கு விலை இல்லைண்ணே, கொஞ்சம் சுமார் விலை விலை.
வியாபாரமும் இல்லை.
ஆமாம், வியாபாரம் நல்ல வியாபாரம் தான்ண்ணே, விலை கம்மி.
ஆ சரி சரி.
சரி.
7000 கூட கையில பிடி. அவன் தரு 3000 ரூபாய் போதும் அவனுக்கு. அவன் வாங்கினது 3000 ரூபாய் போதும் அவனுக்கு. கையில பிடி.
நாலு கிடாவா?
அவன் 4 கிடா தான்.
எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
4 20,000.
4 கிடா 20,000. வளர்ப்புக்காண்ணா?
ஆமாம் அண்ணாச்சி.
எந்த ஊர் கொண்டு போறியா? சேர்மாதேவி. ஒரு வருஷம் வளர்த்துட்டு திருப்பி கொண்டு வருவீங்களா?
ஆமாம்.
ஆ
எடுத்தாச்சா?
ஆ.
சரி ரைட். நல்லது.
மாதிரி வெளியே பிடிங்க.
ஏ போயா நீ.
ஏ என்னையா
9 ரூபா 10 ரூபாய்க்கு அப்புறம் கடை கொடுக்க மாட்டேன்.
9 கொடுத்தாச்சு.
என்ன மத்தியானம் போயிடு போதியா?
என்ன நல்ல நல்ல கடம்பூர் கோயிலுக்கு போடுது. கருப்பனுக்கு போகுது.
கருப்படு போகுது.
போட்டாடு பண்ண போட்டாடு விட்டோம். ஏய் எடுத்துருங்க.
கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
போடு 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 போடு.
கடாயா 9500.
கருத்த கிடா.
கருத்த கடாய் கருப்பனுக்கு.
என்ன என்ன விசேஷண்ணா?
கருப்பு மூணாஞ்சோ பொங்கல்.
எங்கண்ணா?
சித்திரை கடம்பூர்.
கடம்பூர் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், கிழத்தூர் கடம்பூர்.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்ல.
ஆ.
ஆமாம்
வாங்கணுமா?
கருப்பு இல்ல,
இது வாங்கணுமா?
ஆமாம், ரெண்டு கலர் வாங்கி
அப்படி அப்படி
என்ன சுற்றி சுற்றி ஆமாம், மூணாஞ்சவா.
என்ன கோயில் கொடையா? மூணாம் செவ்வாய்.
மூணாஞ்சு சித்திரை மூணாஞ்சவா நம்ம வாச்சோ கொடை.
சித்திரை மூணாம் செவ்வாய் கோயில் கொடை. அந்த ரோட்டை ஒட்டி ஒரு பெரிய கோயில் இருக்காதா?
அது கிழக்க கடம்பூர் காளியம்மன் கோயில்.
காளியம்மன் கோயில்.
காளியம்மா மாரியம்மா கோயில்.
என்னைக்குண்ணா?
சித்திரை மூணாம் செவ்வா.
ஆ சரி.
இங்கிலீஷுக்கு எத்தனைப்பா? 28.
ஆ பெரிய கொடையா?
ஆமாம், ஊட்டு கடாய்.
ஆ ஆ ஆ.
இந்த வருஷம் ஊட்டு போடுவாங்க. அன்னதானம்லாம் நடக்கும்.
எத்தனை மணிக்குண்ணா?
காலையில் 9 மணிக்கு புதன்கிழமை ஊட்டு கிடா விட்டு 10 மணிக்கு.
ஆ காலையில்.
காலையில் 10 மணிக்கு.
ஆ.
கருத்த மாதிரி பாருங்கண்ணே.
இந்த கிடா எவ்வளோ தான் சொல்றிய?
21 ரூபா.
21. எவ்வளோ கேள்வி இருக்கு?
16 ரூபாய்க்கு கேட்காங்க.
கொடுக்கல. எவ்வளோ இருந்தால் கொடுப்பியண்ணா?
17 ரூபானா கொடுத்துருவேன்.
17,500. எத்தனை பல்லுண்ணா?
4 பல்லு.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
24 கிலோ இருக்கு.
கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ஆமாம்.
ஒண்ணா ஒண்ணு இது அதுக்கு அதுக்கு அது இதுக்கு அது இதுக்கு அது அதுக்கு இது. எந்த ஆடு மாதிரி மாமா? 11 ரூபா மாமா, 11,000.
ஆடு ஆடு ரெண்டு குட்டி.
9,000 ஆடு ரெண்டு குட்டியும் 11,000.
ஆ ஆ ஆ ரெண்டு கிடா குட்டியாண்ணா?
9,000 ரூபா வித்துடலாம். 9,000 ரூபா கொடுத்துடலாம். ஆமா, ஒரு கிடா குட்டி பொட்டை குட்டி, ஒரு பெண் குட்டி ஒரு ஆண் குட்டி, ஒரு பெண் குட்டி ஒரு ஆண் குட்டி.
ஆ ஆ
இது பெண் குட்டி, இது கிடா குட்டி, இது கன்னி ஆடு.
இது கன்னி ஆடு. ஆ எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
ஆமா, 9,000 ரூபா வித்துடலாம்.
ஆ
9,000 ரூபா வித்துடலாம். எல்லாம் ஒரு செட்டு அடக்கு பாருங்க, ஒரு செட்டு அடக்கு. அது 11 ரூபா வித்துடலாம். இது 9,000 ரூபா வித்துடலாம். ஆமா பாருங்க, ஒரு கிடாமரி பொம்மரி, ஒரு கிடாமரி பொம்மரி, எந்த விஷயம் அது நல்ல பொருள். நான் 3 ரூபா தான் அவ்வளவு. ஒன்று ஒன்று கொண்டு போ தம்பி, 4 மணி கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ. 7 8,000 8 ரூபா தான்.
15 ரூபா சொல்லு. ஆ இதுவும் சேர்த்து பாருங்க, நல்லா பாருங்க, ரெண்டு மாதிரி இருக்கு. இது
அண்ணா ஆடு ரெண்டு குட்டி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆ 15 ரூபா சொன்னேண்ணே.
15,000.
ஆமாம், ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி.
ரெண்டு கிடா குட்டியா?
ஆ
ஓ ரெண்டு கிடா குட்டியா?
ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி ஆடு மூணு சேர்த்து 15 ரூபா சொன்னேன்.
ஆ ஆ 15,000.
ஆமாம், 13 கேட்காங்க, கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீண்ணா?
14 ரூபானா கொடுப்பேன்.
ஒரு 1000 ரூபாய்க்கேன்னு நிற்கிறியா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வியாபாரி.
ஆ வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் இருக்காண்ணா?
ஆ ஃபோன் நம்பர் இருக்குண்ணே.
சொல்லுங்கள்.
96 26 85 79 23.
ம் இந்த மாதிரி ஆடு குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரிம்மா.
அதனால அப்படி கேட்கல.
சொல்றதை கேளுங்க.
நான்
நான் அது ரொம்ப கீழே சொல்லல. ஏன்னா இந்த இது 500 ரூபா இருக்க 13 ரூபா தரேன்.
நான்
வாங்கிக்கோ, சரியா வரும். சொன்னா கேளு. ஏ சரியா வரும்ண்ணே.
அது நான் பாதி வேலை கொடுக்க முடியுமா?
என்ன பாதி வேலை? சரி 13 ரூபா வாங்கிக்கோ, 500 ரூபா வச்சுக்கோ, போ.
தலையில எழுத்தா
ஏ சரியா வரும். ஏன்னா நல்ல வேலை கேட்டுருக்கு. பிற இதை யோசிப்பேன், நீனு யோசிப்பேன்.
வீட்டுக்கு கொண்டு போயிடுவேன். ஆ இல்லை
எதுக்கு இப்படி போ கோயிலுக்கு போற பிரதான என்ன 12 ரூபா உன்ட்ட கட்டணும்.
17,000க்கு 13.
13,500 சொல்லிருக்கு. பிரதான ஒரே வேலை தான்.
வேண்டாம்.
பாதி
நான் வாங்கிட்டு வரல தம்பி.
ஏன்னா இந்தானே
ஏய், நான் வேண்டாம் தம்பி, நீங்க அப்படி கேட்க
சரி, லாஸ்ட் ஒரே மூடி கேட்கணும். 14 ரூபா இந்த பிடி சம்பளம்லாம் வந்து தானே இருக்கும். ஒரு 500 ரூபா 500 உனக்கு நல்ல வடை.
இல்லை இல்லை, வேண்டாம்.
எவ்வளோக்கு வாங்கினீங்க? சும்மா இல்லை இல்லை, விலை மட்டும் சொல்லுங்க.
இல்லை இல்லை, நான் கேமராலாம் உங்களுக்கு வேண்டாம். இல்லை பரவாயில்ல, நீங்கள் வாங்க.
எவ்வளோக்கு வாங்கினீங்க?
அது அவர் 45,000 ரூபா சொல்கிறாரு.
நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இது 40,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்காது.
என்ன விசேஷம் பாய்?
ஆ இல்லை, நாங்கள் பள்ளிவாசல் இதுக்காக.
என்ன விசேஷம்? எங்கே உள்ள பள்ளிவாசல்? எந்த பள்ளிவாசல்?
இது நமக்கு Melapalayam தான், வீட்டில் உள்ள தேவைக்காக வாங்க.
Melapalayam. சரி. அது வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
இது என்னுடைய கணிப்பு ஒரு இந்த ஆள் ஒரு 60 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். உயிரோடு எடுத்தோம்னா ஒரு 60 கிலோ தாண்டி வரும். 60 கிலோ தாண்டி 60-70 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். கறியா சேரும்போது ஒரு 30 கிலோ கறி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
30 கிலோ கறி வர்றது எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இப்போ அது 40,000 ரூபா கொடுத்துருக்கு சொல்லுதாரு.
அழகுக்கு ஃபைனல் பண்ணணும்.
ஃபைனல் பண்ணணும். உயரம் அழகுக்காக வாங்கி.
அந்த அழகுக்காண்டி பேசுனீங்க என்ன?
ஆமாம் ஆமாம், அதுக்காக தான் வாங்கி.
வெளியே வாங்க.
இருக்கு.
சும்மா இருக்கியா?
என்ன இது அவ்வளோ கிடாவா?
இல்லை, கிடாயும் கிடக்கு, ஆடும் கிடக்கு, கூலியும் கிடக்கு.
ஆடு கிடக்கு. நீங்கள் வியாபாரியா?
ஆமாம், நான் தென்காசி ஆலங்குளம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆலங்குளம். எவ்வளோ கொண்டு வந்தீங்க ஆடு?
இது வந்து ஒரு 30 ஆடு கொண்டு வந்தோம்.
எவ்வளோ வியாபாரம் இருக்குது?
இன்னைக்கு வியாபாரமே இல்லை.
ஏண்ணா
வந்து கொஞ்சம் குறைச்சி தான் கேட்குறாங்க.
பக்ரீத்துக்குள்ள சேல்ஸ் இல்லை.
இல்லை,
ஒரு கிடா எவ்வளோண்ணா சொல்றீங்க?
ஒரு கிடாய் நான் வந்து அது 20 ரூபா தான் சொன்னேன்.
ஒரு கிடா 20,000. இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
73 39 48 92 40.